ஹே கைஸ், இன்றைக்கு எங்களோட சேனலில் சீனி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. முதல்ல இந்த சீனி கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு நாங்கள் எப்படி வெட்டுவோம் அது போல் வெட்டி எடுக்கணும். அதாவது இங்கே வார சீனி கிழங்கு வந்து ஒரு மஞ்சள் கலர், மஞ்சள் என்று சொல்ல முடியாது, ஒரேஞ்ச் கலர். ஊரில் உள்ளது வெள்ளை கலர். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து லோ ஃப்ளேமில் நாங்கள் எண்ணெயில் பொரிக்க வேணும். எல்லா பக்கமும் படுகிற மாதிரி பொரிச்சிட்டு வதக்க வேணும். முதல்ல கொஞ்சம் உள்ளே அவிய விட வேணும். அதாவது கொஞ்சம் மூடி போட்டு வச்சிங்கன்னா உள்ளுக்கு நல்லா அவிஞ்சிரும். பிறகு ஒரு சைட் மட்டும் முருகலாக இருந்தால் காணும். எல்லா பக்கமும் நல்லா முருகி போயிருந்தால் பிள்ளைகளுக்கு சாப்பிட அவ்வளவு விரும்ப மாட்டினோம். இது ஒரு பக்கம் நல்லா சாஃப்டாக ஒரு பக்கம் நல்லா முருகலாக இருந்தால் அவைக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதில் ஸ்பைசஸோ மசாலாவோ எதுவுமே இல்லை. உங்களுக்கு விருப்பம்னா உப்பு சேருங்க, மேலே அப்படி தெளித்து போட்டு சாப்பிடுங்க, குலுக்கிட்டு சாப்பிடுங்க. மற்றபடி இது எதுக்கும் எதுவுமே தேவையில்லை. ஈவினிங் டைமில் சும்மா இதை எடுத்து எண்ணெயில் இப்படி ஃப்ரித்து மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு கொண்டு இருப்பினும் ஒரு பக்கம் முருகலாக இருக்கும், மிச்ச பக்கம் எல்லாம் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியமானது, டேஸ்டானதும் கூட. உங்களோட வீட்லேயும் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில்.